திமுக தனது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகளில் tasmac கடைகள் கட்டாயமாக என்ற வாக்குறுதி கொடுத்தது. மதுக்கடைகள் படிப்படியாக மூடப்படும், மது விலக்கு நோக்கத்தில் அரசு நடவடிக்கை எடுக்கும், பெண்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த முடிவுகள் எடுக்கப்படும் என கூறியது. இது மக்களிடையே தாக்கத்தை ஏற்படுத்தித்தான் ஆட்சிக்கு வர உதவியது. ஆனால் இப்போது அதன் மூலமே திமுகவுக்கு முடிவுரை எழுத உள்ளதாக கூறப்படுகிறது. பண்டிகை தினத்தில் tasmac கடையில் குவிந்து வரும் வசூலை திமுக அறிவிப்பாக வெளியிட்டு கொண்டாடி வருகிறது. தமிழகத்தில் கடந்த இரண்டு தினங்களாக மழை வெளுத்து வாங்கியது. இதனால் பல்வேறு மாவட்டங்களில் ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. தமிழ்நாட்டை மழை மூழ்கடித்த தீபாவளி நாளில் வீடுகள் தண்ணீரில் தத்தளித்தன. பெரும் இழப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக மக்கள் பிரார்த்தனை செய்தனர். ஆனால் அந்த நேரத்தில் தமிழக அரசு வேறு விஷயத்தில் கொண்டாடி வந்தது. கடந்த ஆண்டு தீபாவளி மது விற்பனை ரூபாய் நானூற்று முப்பத்தி எட்டு கோடியாக இருந்தது. இந்த ஆண்டு ரூபாய் அறுநூறு கோடிக்கு மது விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இலக்கையும் தாண்டி ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது கோடியே எண்பத்தி ஐந்து லட்சத்திற்கு மது விற்பனை நடந்துள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிட்டு கொண்டாடியது. இந்த சாதனை சமீபத்தில் tasmac கடையில் மிகப்பெரிய விற்பனையாக பார்க்கப்படுகிறது. பெரும் மழையால் பல்வேறு நகரங்களில் சாலைகள் ஏரிகளாக மாறி காய்கறிகள் கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டனர். டெல்டா பகுதியில் விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கி பயிர்கள் வீணாகின. வருடம் தோறும் சென்னை மாநகராட்சியில் தொன்னூறு சதவீத வடிகால் பணி முடிந்தது என்று பெருமையாக கூறும் அரசு நகரம் முழுவதும் நீர் நிறைந்தது. ஒவ்வொரு மழையிலும் தத்தளித்து வருகிறது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அரசு tasmac கடைகளை திறந்தே வைத்தது. ஒரு கடையும் மூடப்படவில்லை. மதுபானம் மட்டுமே தடையில்லாமல் கிடைக்கச் செய்துள்ளது. மக்கள் உயிர்காக்க போராடி கொண்டிருக்கையில் அரசு மது விற்பனை கணக்குகளை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் திராவிட மாடலா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஒவ்வொரு வருட பண்டிகையிலும் tasmac கடையில் விற்பனை நடைபெறுவது வழக்கம்தான். ஆனால் இந்த முறை பேரழிவின் நடுவில் நிகழ்ந்துள்ளது. அதனை திமுகவும் கொண்டாடுகிறது. விவசாயிகள் தங்கள் நிலங்கள் நீரில் மூழ்கி பயிர்கள் கெட்டபோது அரசு கருணையுடன் நிவாரணம் அளிக்கவில்லை. அதற்கு பதிலாக tasmac விற்பனை புதுப்பதிவு எட்டியதாக செய்தி வெளியிட்டது. இது மக்களிடம் கடும் எதிர்ப்பை உருவாக்கியுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் வீடுகளை காப்பாற்ற முடியாமல் தவித்தனர். ஆனால் மதுபான விற்பனை மட்டும் தடைபடவில்லை. அரசு வருவாயைத்தான் முக்கியமாக கொண்டது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இப்படி மது விற்பனை சாதனை படைப்பது tamilnadu அரசுக்கு பெருமையா அல்லது அவமானமா என்ற கேள்வி மக்களிடம் எழுந்துள்ளது. மட்டுமல்லாமல் முதல்வர் ஸ்டாலினிடம் வைக்கும் ஒரே கேள்வி, மது வருவாய் முக்கியமா, மக்களின் உயிர்கள் முக்கியமா என்ற கேள்வி முன்வைக்கின்றனர். தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக அரசு மக்களை கண்டுகொள்ளாமல் இருந்தால் தேர்தலில் இதற்கு பதில் கிடைக்கும் என்றே கூறப்படுகிறது.